நம்ம திருப்பூர்லேயே நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுற சூப்பரான ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான பிளேஸாகவும், ஃபேமிலியாக வீக்கெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸாகவும், காமாக ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான பிளேஸாகவும் வனத்துக்குள் திருப்பூர் இருக்குது. இந்த சயின்ஸ் பார்க் வண்ணத்து பூச்சிங்களோட சூப்பராக இருக்கும். சின்ன கடை தாண்டி சின்ன காளிபாளையம் வந்தீங்கன்னா போகிற பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இடுவாக்கிட்டே இருக்குது. காலையில் 5:30 மணிலேருந்து 10 மணி வரைக்கும், மத்தியானம் 2 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் நைட் இருக்குது. ஸோ இந்த சயின்ஸ் பார்க் பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் 10 ரூபா தான். அது மட்டும் இல்லாமல் பேம்பு பார்க்குன்னு லொக்கேஷன் போட்டிங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் எடுத்துக்கலாங்க. பார்க் உள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ காமாக சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம திருப்பூராங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சிறுவர்கள் பூங்கால ஸ்டார்ட் ஆகி உடற்பயிற்சி கூடம்லேருந்து எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம திருப்பூரில் நான் பார்த்த பார்க்கில் இதுதாங்க ரொம்ப சூப்பரான பார்க். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தாமரை குளத்துலேருந்து சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்க சின்ன சின்ன கரையான் புற்றுலேருந்து தேன் கூடு, சயின்ஸ் ரிலேட்டடாக நிறைய விஷயம் இருக்குது. ஃபுட்டு, ரெஸ்ட் ரூம்னு எல்லாமே உள்ளே இருக்குது. ஆண்டிப்பாளையம் குளம் வந்து அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம திருப்பூரில் சூப்பரான பிளேஸுங்க. ஃபேமிலியாக வீக்கெண்ட் வரக்கு ஒரு நல்ல பிளேஸ் தான். குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க.